ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 3 ஏக்கரா தோட்டங்க. இந்த 3 ஏக்கரா தோட்டம் 2 பிட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. 2 ஏக்கரா ஒரு பிட்டாகவும் 1 ஏக்கரா ஒரு பிட்டாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கரும்பு காடு பார்த்திங்கன்னா 2 ஏக்கராங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போர் ஒன்றும் இந்த பூமிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஒரு 70 தென்னை மரம் காப்பு நிலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியிலேயே ஒரு வீடு ஒன்றும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 70 தென்னை மரமும் காப்பு நிலையில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி இந்த கிணத்துல மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி ஊற்று பாருங்கள் எந்த மாதிரி வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் அரச்சலூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 70 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.